Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வத்தக்குழம்பு சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வத்தக்குழம்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு எப்போவும் நம்ம சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலஞ்சு தடவை இதை நல்லா கழுவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ வத்தக்குழம்பு சாதம் செய்கிறதுக்கு இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடவம். வடவம் சேர்த்து வத்தக்குழம்பு செய்யும்போது ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இது கூட நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு மணத்தக்காளி வத்தை, அரை தக்க அரை கைப்பிடி அளவு சுண்டை வத்தல் எடுத்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் அடியில் ரொம்ப மண் இருக்கும் அதில். அதனால் கழுவிட்டு சேர்க்குறதா ரொம்ப நல்லது. இப்போ இதை கொஞ்சம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் இதுலேயே வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம் அதை. இப்போ இதோட பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நம்ம வந்து இது வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் நான் செய்கிறேன் அப்படின்றதுனால நான் எப்போவும் நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்க்குவோம். இப்போ வந்து இது வத்த குழம்பு சாதம் அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா குழ குழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மூணு கிளாஸ் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது நல்லா ஒரு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அரிசியை சேர்க்கணும். இப்போ இது கூடவே இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரிசியை சேர்த்துடலாம். நல்லா கழுவிட்டு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்ம வந்து வெல்லம் வந்து உங்களோட விருப்பம்தான், இஷ்டப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். அஞ்சு விசில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து சேர்க்குறது உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் வாசனையாக இருக்குன்றதுனால கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன் இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தது அப்படி சாதம் அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.